ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா அயலி வந்து நம்ம பாவை பாப்பாவுக்கு சூப்பராக டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரித்திகாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இப்படி நல்லவளாக நடித்து நடித்து தான் இந்திராணி மனசில் ஆழமாக இடம் பிடிச்சி அவங்களே இந்த வீட்டில் இவளை தங்க வைக்கிற அளவுக்கு இருக்கா. கூடிய சீக்கிரமே அவங்க வாயாலேயே உன்னை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறனா இல்லையான்னு பாரடி அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக ரித்திகா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு ஈவினிங் வந்து கார்டனில் வந்து நம்ம சிவாவும் அயலையும் பாவை பாப்பாவும் கண் கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாவைக்கு வந்து கண்ணை கட்டி விட்டுடுறாங்க சிவாவும் அயலையும். பாவை பாப்பாவும் அவங்கள தேடி தேடி பிடிக்கிறாங்க. இந்த விளையாட்டை வந்து மேலே நின்று இந்திராணி வந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமாக நம்ம கபிலனும் அவங்க அம்மாவும் பார்த்து செமையாக முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதே டைம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சேர்ல தான் ரித்திகா வந்து ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம பாவை டீம் விளையாடுற அந்த இடத்துல ரித்திகாவோட புடவை காய போட்டிருப்பாங்க. புடவை காற்றுல வந்து பறந்து கீழே விழுந்திருக்கும். ஸோ நம்ம பாவை பாப்பா கண்ணில் துணி கட்டிருக்கிறதால கீழே விழுந்த புடவை தெரியாம விளையாடிட்டு இருக்கும் போதே புடவை மேலே காலை வச்சிடுறாங்க. இதை தூரத்துல இருந்த ரித்திகா பார்த்துட்டு ஓடி வந்து பாவையை இழுத்து வச்சு பாவை கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து அயலியும் சிவாவும் செம்ம டென்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு ஓடி வந்து அயலி ஓங்கி ரித்திகா கண்ணத்திலேயே அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம கபிலன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் இந்திராணி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன அடிப்படி, என்ன உன்னை அடிக்கிறதா, இங்கே இன்னும் கூறு போட்டுருவோம் பார்த்துக்கோ, இங்கே பாருடி அவ பாவண்டி குழந்தை அப்படின்னு சொன்னதும், ஏய் என் புடவையை மிதிச்சு அழுக்காக்குவா, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கியா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் ரித்திகா பைத்தியமாடி உனக்கு, இங்கே பாரு பாவைக்கு வந்து உன் புடவை கிடந்ததே தெரியாது, அவ கண்ணில் துணி கட்டிட்டு இருந்தா, அவ மட்டும் கண் தெரிஞ்சுக்க கண்டிப்பா உன் புடவைய மிதிச்சிருக்க மாட்டா, இப்படி சின்ன குழந்தைன்னு பார்க்காம அவளை போய் அடிக்கிற உனக்கு அறிவு இருக்காடி அப்படின்னு சொல்லி நம்ம அயலி திட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இந்திராணி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ ரித்திகா, இந்த புடவையில் இருக்கிற கரையை கழுவினா போயிடும், ஆனால் நீ அடித்த வலியும் அந்த உணர்வும் கண்டிப்பாக பாவையால் மறக்கவே முடியாது, காலம் புறா அவன் மனசுல ஆழமாக பதிஞ்சு இருக்கும் அப்படின்னு போது, ஏய் போது நிறுத்து, இதுக்கு மேலே பேசுனா அவ்வளோதான் அப்படின்னு ரித்திகா சொன்னதும், ஏய் என்னடி பண்ணுவ சொல்லு, என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு அயலி கேட்குறாங்க. அப்படின்னு பார்த்து மேலே இருக்கிற இந்திராணி ஏய் ரித்திகா அப்படின்னு சத்தம் போட்டது எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அதை தான் அயலி பண்ணியிருக்கா, நீ பேசிட்டு போற பேசிட்டு போறேன்னு நான் அமைதியா இருக்கிறத வச்சு உன் பாட்டுக்கு என்ன வேணாலும் பேசுவியா? இங்க பாரு, தேவையில்லாம என் வழியில நீ குறுக்க வார, அதுவும் என்ன பண்றேன்னு பொறுமையா இருந்துரு. ஆனா தான் சம்மந்தமே இல்லாம என் பொண்ணு மேல கை வைக்கிற அளவுக்கு வந்திருக்க, உனக்கு என் பொண்ணு அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் டி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்திராணி வந்து செம்ம சத்தம் போடுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு, என் பொண்ணுன்னா என் உசுறு, என் பொண்ணுக்காக நான் என்ன பண்ணாலும் பண்ணுவேன். இங்க பாரு, அயலியா இருந்துக்கா அடிச்சா நான் மட்டும் அவடத்தை இருந்துக்க நடந்துக்கிறதே வேற பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி அங்கிருந்து போனதும் ரித்திகா செம்ம கடுப்பாகி ரூம்ல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரித்திகாவோட அத்தை வராங்க. ரித்திகா என்ன வலிக்குதா அப்படின்னும் போது தள்ளுங்க, யாரும் பேச வேணாம், அந்த அயலி என்ன அடிக்கிறா, அந்த இந்திராணி என்னன்னா அதட்டுறா, ஆமா இந்த வீட்டுல நான் யாரு, நான் உண்மையிலேயே மருமக தானா இல்ல இந்த வீட்டோட வேலைக்காரியா அப்படின்னு சத்தம் போட்டதும் உடனே கபிலன் வந்து ரித்திகா நீ ரொம்ப தப்பு பண்ற அப்படிங்கிறாங்க. என்னது நான் தப்பு பண்ணனா? அந்த அயலி என்ன அடிக்கிறா, அந்த இந்திராணி என்னன்னா திட்டுறா, கடைசியில ரெண்டு பேரும் வந்து நான் தப்பு பண்றேன்னு சொல்றீங்க அப்படின்னு போதும் இங்க பாரு, உங்க அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லி கொடுத்தாங்க, நாம நல்ல விதமா நடந்துக்கிற விதத்தை வச்சுதான் வீட்டுல இருக்கிறவங்க மனசுல இடம் பிடிக்க முடியும்னு. இன்னைக்கு குழந்தை அயலி கூட அவ்வளோ ஆசையா விளையாடிட்டு இருக்குன்னா அயலி அவ்வளோ அக்கறையா குழந்தைய பாத்துக்கிறா. இந்திராணி அக்கா அயலி பாவை மனசுல எல்லாம் ஆழமா இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீ அப்படியா வந்ததுல இருந்தே அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா அயலி மேலே இருப்பா, நீ அவளுக்கு கீழே தான் இருப்ப. இங்க பாரு, உனக்கு அயலி வீட்டில் இருக்கக்கூடாது, இந்திராணியை அடக்கணும்னா நீ தான் பொறுமையா நல்லவளாச்சும் நடிக்கணும், நடிக்க வச்சு கத்துக்கோ ரித்திகா அப்படின்னு நம்ம கபிலனும் அவங்க அம்மாவும் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆமால அந்த அயலி நடிச்சு நடிச்சுதானே அந்த இந்திராணி மனசுல இடம் பிடிச்சிருக்கா, இனிமேல் என்னோட நாடகத்தை பாப்பா, கூடிய சீக்கிரமே அந்த இந்திராணியை என் கைக்குள்ள போட்டு அவ வாயாலேயே அந்த அயலியை வந்து வீட்டை விட்டு அனுப்ப வைக்கல, என் பேரு ரித்திகா இல்ல அப்படின்னும் போது இதான் என்னோட மருமக, இனியாச்சும் ஒழுங்கா ஒழுக்கமா நடந்துக்கோ, அடாவடித்தனம் பண்ணி எதையும் நாம சாதிக்க முடியாது ரித்திகா, நல்லவங்களா நடிச்சு தான் நம்ம எல்லாத்தையும் சாதிக்கணும், முதல்ல அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து பாவை கோல்ல இருந்துட்டு இருக்காங்க. உடனே ரித்திகா வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாவை பக்கத்துல இருந்து, பாவை நான் பண்ணது தப்பு தான், என்னைய மன்னிச்சிரு சரியா அப்படின்னு போது பாவை வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. ஏய் உன் அம்மா மாதிரி இருக்கடி அப்படின்னுட்டு உடனே ரித்திகா இங்க பாரு, எனக்கு ஏதோ ஒரு கோபத்துல நான் உன் மேல கை வச்சுட்டேன், நான் அடிச்சது தப்பு தான், நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, ப்ளீஸ் பாவை என்கிட்ட பேசு அப்படின்னு போது நம்ம பாவை திடீர்னு எழுந்திருச்சு போய் நம்ம அயலி பக்கத்துல நிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, என்னடி பாவையை என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கியா அப்படின்னு போது, இங்கே பாரு ரித்திகா, பெரியவங்களுக்கு தான் பொறாமை புத்து அது தானே இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் அது கிடையாது. அவங்களோட மனசு கடவுள் மாதிரி, யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுன்னு அவங்களே முடிவெடுப்பாங்க. நாம என்னதான் சொன்னாலும் கண்டிப்பாக மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு போது ரித்திகா வந்து செமையாக முறைச்சி பார்த்துட்டு அங்கிறது கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் இந்திராணி வந்து பாவை வலிக்குதா அப்படின்னும் போது, இல்லை வலிக்கலை, அயலி தான் அந்த ரித்திகாவை அடிச்சிட்டாங்கல்ல அதனால எனக்கு வலிக்கலை அப்படின்னு நம்ம பாவை அவங்க பாசையில் பேசினதும் இந்த பக்கம் இந்திராணி அயலி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரித்திகா வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி அயலி அடித்த விஷயத்த சொன்னதும் உடனே நம்ம ரித்திகாவோட அம்மாவும் திட்டிடுறாங்க. அன்னைக்கே சொன்ன பொறுமையாக இருந்துக்கோன்னு, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்த வா, வீட்டில் உனக்கான பெட்ரூம் அப்படி இருக்கு, வந்து வளவட்டி இருந்துக்கோ அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ ரித்திகா வந்து இனி நல்லவங்களா வேஷம் போட்டு எப்படியும் இந்திராணியை ஏமாற்றி அவங்க கைக்குள்ளே கொண்டு வர பார்ப்பாங்க. அதே போல் அயலியை வந்து ஏதாச்சும் ஒரு தப்பில் மாட்டி விட்டு இந்திராணியை வீட்டை விட்டு விரட்டுற அளவுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ரித்திகா வந்து திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம அயலி சிவாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ சிவா வந்து ரித்திகா வந்து ரொம்ப மோசமான பொம்பளையா இருக்கா, இவ இப்படியே போனா கண்டிப்பாக இந்த வீட்டில் வாழவே மாட்டா அப்படின்னு போதும், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சீனியர், இவன் நடத்தைகளெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கு, உண்மையிலேயே என் அப்பாவோட பொண்ணு தானா எனக்கு சந்தேகமாக இருக்கு அப்படின்னு அயலி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே ரித்திகாவுக்காகவும் அதே மாதிரி ரித்திகா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காகவும் தான் அரவாசி அயலி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்திராணி வீட்டுக்கு வந்திருக்காங்கங்கிற விஷயத்த நம்ம ரித்திகா வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.